எங்கும் சிவமே, எல்லாம் சிவமே, எங்கும் தமிழே, எதிலும் தமிழே. சிவமும் தமிழும் தமிழும் சிவமும், சிவமே தமிழே, தமிழே சிவமே. ஆதி
திருவருளும் குருவருளும் அதிலே நிலை கொள்ளப்பட்டு இந்த ஐந்து குணங்கள் என்று சொல்லப்படுகின்ற ஐந்து குணங்களும் இதிலே நிறைந்து நிற்க இன்றைய இந்த இறை திதிகளிலே சிறந்த திதிகளாக கொள்ளப்பட்ட நட்சத்திரங்களாக வகுக்கப்பட்ட இந்த அமிர்த சித்த நட்சத்திரங்களாகவும் யோகங்களாகவும் திதிகளாகவும் இன்று இந்த நன்னாள் இங்கு அமைந்திருக்கின்றன.
திருப்பி கையை கழுவும்.
இங்கே சுவாதியிலே இருக்கிறோம். ஆகையினாலே எம்பெருமான் முழுமையாக எங்களுக்கு அருள் புரிந்து இன்றைய இந்த வளர்புற தினத்திலே எங்களுடைய இறைவன் முழுமையாக அருள் பாலிப்பாராக. இன்றைய நாளாக இறைவன் எங்களுக்கு தேர்ந்தெடுத்திருக்கின்ற இந்த நன்னாள் எப்படி என்று நாம் அறியும் முன் இறைவனே எமக்கு கோலெடுத்து அதிலே மைபூசி அதை ஒரு பத்திரிகையாக எடுத்து அந்த பத்திரிகையிலே என்னுடைய கையை அதிலே வரிசைகிட செய்த அற்புதம் பெரும் அற்புதம். அந்த அற்புத திருநாளிலே இன்று இந்த எம்பெருமான் ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனாக இங்கே எம்பெருமான் இங்கே வீற்றிருக்கின்றார். மாணிக்க வாசக பெருமான் இன்று இந்த ஜோதியோடு கலந்த இன்றைய நன்னாளாகிய இன்றைய தினத்திலே இந்த குடமுழுக்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அத்துடன் இன்றைய இந்த நிகழ்வானது இன்று காலை 5:58 இன்றைய நாள் குறிக்கப்பட்டிருக்கிறது. எல்லோரும் நீங்கள் அறிந்ததே இந்த பிரசுரத்திலே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது.
இன்று சரியாக காலை 6 மணி அளவிலே சூரிய பகவான் செந்நிறத்திலே தோன்றி இந்த ஜன்னல் வழியாக ஊடாக ஊடறுத்து எம்பெருமானை தரிசித்த காட்சி பெருங்காட்சியாக இருந்திருக்கிறது, அபூர்வமாக இருந்திருக்கிறது, மெய்சிலிருக்க வைத்திருக்கிறது. ஆகையினாலே ஒவ்வொரு நிகழ்விலும் எம்பெருமான் அதற்காக வகுத்து தொகுத்து தந்திருக்கக்கூடிய இந்த பெருநாளாக இன்றைய இந்த நன்னாள் இருக்கிறது. ஒவ்வொரு நிகழ்விலும் அவன் உடனிருந்து எம்மை வழிகாட்டுவதனாலே இங்கே செந்தமிழ் குருமார்களோடு இணைந்து இறைவனும் இங்கே செந்தமிழ் குருமார்களாக இருக்கின்ற ஒரு பெருங்காட்சி அங்கே அமைந்து கொண்டிருக்கிறது. இங்கே குருமார்கள் எல்லாம் இதிலே அணிவகுத்து விநாயக பெருமானுக்கு முன்னாலே நின்று சத்குருநாதனுடைய பாடல் இசைத்த போது அங்கே மெய்சிலித்து நின்ற எம்பெருமான் தனக்கு மேலே அணிந்திருந்த மாலை அந்த குருமார்கள் இந்த அப்படியே சுற்றி வந்து இந்த ஆசனத்திலே அமர்ந்த போது இந்த குருமார்களுக்கு நான் தலை சாய்க்கிறேன் என்கின்ற நிலையை எடுத்து காட்டுவதற்காக தன் மேலே தன் முடியிலே இருந்த மாலையை ஆவடையிலே சரித்தார். அதன் பிறகும் ஆவடையிலே சரித்த எம்பெருமான் அம்மையினுடைய வழிகாட்டலிலே அம்மையாரும் நானும் இங்கு நான் அவர்களுக்கு தலை சாய்க்கிறேன். ஆயினாலே வந்து இந்த செந்தமிழ் குருமார்களுக்கு மத்தியிலே நான் பெரியவனாகவில்லை, நான் அவர்களோடு நண்பர்களுக்கு நண்பர்களாகவும் உறவுக்கு உறவாகவும் தலைவனுக்கு தலைவனாகவும் இங்கிருந்து அவர்கள் உடனிருந்து நான் வழிகாட்டுகிறேன் என்பதை மிக திட்ட தெளிவாக எங்களுக்கு எடுத்து எம்பி இருக்கிறார். இதை விட அற்புதம் என்ன சொல்ல வேண்டும்? இந்த தமிழுக்கு இப்படியான ஒரு அற்புதங்களை வேறு எங்கு நாங்கள் காண வேண்டும்? ஆகையினாலே இந்த பெரும் இந்த குடமுழுக்கை முழுமை பெறச் செய்வதற்காக எம்பெருமான் எத்தனை எத்தனையோ விதமான அற்புதங்களை செய்திருக்கிறார்கள். நேற்று நான் ஒரு நண்பரை கேட்டேன், இன்றைய நாள் எப்படி உங்களுடைய காலநிலைகள் இருக்கும் என்று கேட்டபோது அவர் சொன்னார், இன்று சரியான வெப்பம் நாளாக இருக்கும் என்று சொன்னார். நான் சொன்னேன், எங்களுடைய tamil வேள்வி ஆரம்பிக்கின்ற போது மழை தூறல்கள் அங்கு இருக்கும் என்று சொல்லியிருந்தேன். அப்போது அதை யாரும் அதை எதிர்பார்க்க முடியாது, ஏனென்றால் வெப்பமாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் இன்று காலை சில தூறல்கள் தூறி இந்த martigny என்கின்ற இந்த பிரதேசத்தை துப்புரவு செய்திருக்கிறது என்று சொன்னால் இறைவனுடைய கருணை எப்படி என்று சொல்லுவதற்கு முடியாமலே இருக்கிறது. அதனால வந்து இறைவன் எங்களுடன் இருந்து அதை வழிநடத்துகிறார் என்பதற்கு இதைவிட வேறு எந்த சான்றிதழும் இல்லை. அதனாலே அன்பர்களே, உலகமெங்கும் இருந்து இந்த நிகழ்வுகளை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, செந்தமிழ் முறையிலே கருவறையிலே உங்கள் உங்கள் மொழியிலே நீங்கள் அதனை பேண வேண்டும் என்று சொல்லி இதை நீங்கள் கொண்டு வருவதன் மூலமாகவே நாங்கள் எங்களை நாங்கள் முழுமையாக ஆளும் தன்மையிலே இருக்க முடியும் என்று சொல்லி என்னுடைய குருமார் அவர்களுக்கு மீண்டும் இதை ஒப்படைக்கிறேன்.